விழி அம்பொழுக கண்ணில் தண்ணீரோடு அந்த மாதர்கள் பெண்கள் வீதி வரைக்கும் தான் வருவாங்க. அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே, வீடோடு ஒண்ணு போச்சு, வீதியோடு ஒண்ணு நிக்குது. விம்மி விம்மி இரு கைத்தலமேல் வைத்து அழு மைந்தரும் சுடுகாடு மட்டே. அடுத்தது யாரு? பையன் வரான் கூட, இறந்த தந்தையினுடைய அல்லது தாயினுடைய சடலத்துக்கு கூட வரான். அவனும் இப்படி விம்மி விம்மி இரு கை வைத்து கைத்தலமேல் வைத்து அழும் மைந்தரும் சுடுகாடு மட்டே. அது வரைக்கும் பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவமுமேங்கிறார். கூட வருது என்னன்னு கேட்டா புண்ணிய பாவம் தான் கூட வருது. ரெண்டுமே நல்வினை தீவினை இரண்டும் தான் நமக்கு கூட வருகிறது என்பார். இது எங்கேயோ கேட்ட மாதிரி இல்லை உங்களுக்கு. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. கண்ணதாசன் வந்து பட்டினத்தாருடைய இந்த பாடலை எளிமைப்படுத்தி எழுதியிருப்பார். ஆனால் பட்டினத்தார் வந்து கடைசி வரை யாரோ என்கின்ற கேள்வி வைக்கவில்லை. பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவமுமே அப்படின்னு. இப்ப நீங்க ஏன் ஐயா கடைசி வரை யாரோன்னு வச்சீங்க அப்படின்னு கண்ணதாசனை கேட்கும்போது, பட்டினத்தார் ஞானி, அவருக்கு இறந்த பிறகும் எது தொடர்ந்து வரும் அவருக்கு தெரியும், எனக்கு தெரியாதுல்ல, அதனால கடைசி வரை யாரோன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு கண்ணதாசன் சுவைபட சொல்லுவார். கொண்ட விரதமும் ஞானமும் மண்டி அவருடன் வழி நடவ. ஞானம் கூட வராதுங்கிறார். எவ்வளவு முக்கியமான விஷயம் பாருங்க. உன்னுடைய அறிவு கூட வராது, உன்னுடைய விரதங்கள் உன் கூட வராது. மண்டி கிடந்தாலும் அந்த அளவுக்கு நீ உன்னுடைய அறிவு இருந்தாலும் உன்னுடைய தகவல்கள் இருந்தாலும் அவையெல்லாம் கூட வராது என்று தெளிவாக சொல்கிறார். எனவே இந்த பண்டம் பெய் கூரை எந்த வினைகளால் இந்த உடம்பு ஆனதோ, எந்த வினைகளின் விளைவு இந்த உடம்புக்கு காரணமோ, அந்த வினைகளாலேயே இந்த உடம்பு உளுத்து போகிறது. பண்டம் பெய் கூரை ஒண்ணுமே செய்யாம கூரை பழசா போயிடுது இல்ல, அதான் கால செலவு. யாராவது போட்டு இடிக்கிறாங்களா இல்ல கொளுத்தணுமா, ஒண்ணும் இல்லை, அப்படியே இருக்கக்கூடிய கூரை பழசாய் போகிறது. அது மாதிரி உடம்பு போகிறது. பண்டம் பெய் கூரை பழகி விழுந்தக்கால் உண்டா பெண்டிரும் மக்களும் பின்செலார் கொண்ட விரதமும் ஞானமும் மண்டி அவருடன் வழி நடவாதே என்று அற்புதமாக சொல்லுகிறார். ஒரு ஓட்டை வீடு, ஒன்பது வாசல் இல்லையா? எப்ப வேணா வந்து இந்த உயிர் என்கின்ற பறவை வெளியே போவதற்கு வழி இருக்கிறது. ஒரு முறை ஒரு கவியரங்கத்துல வந்து ஒன்பது பொந்தை வைத்தான், உள்ளே ஓர் பறவை வைத்தான், என்னடா புத்திசாலி இவன் எவனிடம் பாடங்கற்றான் அப்படின்ட்டு சும்மா ஒரு நெய்யாண்டியா இறைவனை பத்தி கேட்கிற மாதிரி, ஒன்பது ஓட்டையை வச்சுட்டு வெளியில போற மாதிரி உள்ள உயிர்ங்கிற பறவை வச்சிருக்கியே, என்னடா புத்திசாலி இவன் எவனிடம் பாடங்கற்றான்னு சொன்ன.
அதுக்கு அந்த கவியரங்கத்துக்கு தலைமை தாங்கியவர், அவர் பேர் நினைவில்லை, அவர் அற்புதமா சொன்னார். ஒரு சித்தர் பாட்டிலிருந்து எடுத்து சொன்னார், ஒன்பது துளைகள் இருந்தும் ஒழுகவில்லையே ரசம் அப்படின்னாரு. எப்படி இந்த ஞானமயமாக திகழ்கின்ற உயிர் அது வந்து இந்த ஒன்பது ஓட்டைகள் மூலமாக நழுவி போய் விடுவதற்கில்லை. எப்பொழுது செல்ல வேண்டும் என்று அந்த உடம்புக்கு உரியவன் ஒரு முடிவெடுக்கிறானோ அப்போது அது வெளியே செல்லும். பாருங்க, பெரிய வித்தியாசம் இருக்குங்க அதுல. சட்டசபையிலிருந்து வெளிநடப்பு, சட்டசபையிலிருந்து வெளியேற்றம், வித்தியாசம் இருக்கா இல்லையா? வாக் அவுட் வேற, டு பி கிக்ட் அவுட் வேறையா இல்லையா? நம்ம வெளியேற்ற நாம் வெளியேற்றப்படுவோமா இல்லை நாமே வெளியேறுவோமா? இதுதாங்க ஞானத்துக்கும் அஞ்ஞானத்துக்கும் அறிவுக்கும் அறியாமைக்கும் தெளிவுக்கும் குழப்பத்திற்கும் உள்ள ஒரே வேறுபாடு. ஒரு ஞானி என்பவன் நிலையற்ற உடம்பில் நிலைய ஒன்பது துளையிருந்தும் ஒழுகவில்லையே ரசம் என்றாரே சித்தர். அந்த ரசத்தை ஒழுகாமல் உள்ளே வைத்துக்கொண்டு ஞானமயமாக திகழ்ந்து எப்பொழுது இந்த உடம்பிலிருந்து வெளியே செல்ல வேண்டும் என்கின்ற இறைவனுடைய சித்தத்தை தன்னுடைய சித்தத்தோடு கலந்து கொள்ளுகிறானோ அப்பொழுது மிக நாகரிகத்தோடு அந்த உடம்பை விட்டு வெளியேறுகிறான். சட்டையை களைந்து போட்டு ஒரு குழந்தை குளிக்கச் செல்வது போல் அவன் தன்னுடைய இறுதி நிலையை அடைகிறான். அப்படி செல்வதுதான், அதுதான் வந்து height of civility, picture of dignity என்று சொல்கிறார்கள். தன் உடம்பை களைந்துவிட்டு தன் உயிரை சிவன் என்கின்ற தெளிவில் நிறுத்தி வீடு வீடு பேறு என்கின்ற நிலையை அடைவதுதான் நாம் அடைய வேண்டிய நிலை என்பதை திரும்ப திரும்ப சொல்லுகிறார் திருமூலர். இப்போ இந்த உடம்பு எப்ப விழுன்னு தெரியாது, எங்க விழுன்னு தெரியுமா? எப்ப எங்க விழுன்னு தெரியுமா? எங்கு இதனுடைய முடிவு எப்படியும் முடிஞ்சுதான் போகும். அது எப்பொழுது என்பது தெரியாது, அது எங்கு நடக்கும் என்பதும் நமக்கு தெரியாது, அது நம்முடைய வசத்தில் இல்லை. இதை பட்டினத்தார் வந்து அவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. காடோ செடியோ கடற்புறமோ கனமே மிகுந்த நாடோ நகரோ நகர் நடுவோ நலமே மிகுந்த வீடோ புறத்திண்ணையோ தமியேனுடைய தமியேன் உடல் வீழுமிடம் நீடோய் கழுக்குன்றில் ஈசா உயிர் துணை நின் பதமே. எங்க விழுமோ தெரியலையேது. ஒவ்வொரு கணமும் இந்த உடம்பை உயிர் சுமந்து கொண்டிருக்கிறதா மரணம் சுமந்து கொண்டிருக்கிறதான்னு தெரியலையே. என்னைக்கு இந்த மரணம் இந்த உடம்பு அப்படி கீழே போட்டுருமோன்னு தெரியலையேங்கிறார். காடோ செடியோ கடற்புறமோ கனமே மிகுந்த நாடோ நகரோ நகர் நடுவோ நலமே மிகுந்த வீடோ புறத்திண்ணையோ தமியேன் உடல் வீழுமிடம். அப்போ நீடோய் கழுக்குன்றில் ஈசா உயிர் துணை நின்பதமே. இந்த உடம்பு அல்ல உயிரினுடைய துணை. உடம்புக்குள்ளே உயிர் இருக்கின்ற காரணத்தாலே உயிரின் துணை இந்த உடம்பு என்று கொள்ளலாகுமா? மோசம் போகலாகுமா?
கல் தெப்பமாகுமா? கடப்பாறையை கட்டிக்கொண்டு நீச்சலிட முடியுமா? மண்குதிர் ஆற்றை கடக்குமா? குதிரை இல்ல, குதிரை தான் அது. மண்குதிர் ஆற்றை கடக்குமா? எனவே உயிர்த்துணை எது? சிவனுடைய பதம். சிவபதமே உயிர்த்துணை. இதைத்தான் பட்டினத்தார் வந்து சொல்லுகிறார். இதே தான் திருமூலர் திருமந்திரத்தில் திருப்பி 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 சொல்கிறார். ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணமென்று பேரிட்டு, ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணம் என்று பேரிட்டு, சூரையங்காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தார்களே, நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தார்களே. எப்படி சொல்றா பாருங்க. ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு, என்னே இவர்கள் அன்பு அப்படின்னு பார்ப்பவர்கள் மெச்சும்படியாக ஒரு மனிதன் இறந்த போது எல்லாம் ஒலியிட்டு அழுகிறார்களாம், ஆற்றாமையில் அரற்றுகிறார்களாம். அப்புறம் வச்சார் பாருங்க, தமிழ் கவிதை எப்படி பேசுது பாருங்க திருமந்திரம். பேரினை நீக்கி பிணம் என்று பேரிட்டு. ஒரு மனிதன் வாழும்போது மட்டுமா பேரை சுமக்கிறான், இறந்த பின் எல்லாருக்கும் பொதுவான ஒரு பொது பெயரை சுமக்கிறான். என்ன பிணம்? இவன் வந்து இவன் வந்து ராமசாமி, இவன் கிருஷ்ணசாமின்ற பேரை அப்படி எடுத்து போட்டு அதோ கிடக்கு பிணம் அப்படிங்கிறாங்களாம். பேரினை நீக்கி பிணம் என்று பேரிட்டுங்கிறார். பெயர்கள் போச்சு, அவன் பெற்ற விருதுகள் அதோ கிடக்கிறாரே எம்பிஏ கோல்டு மெடலிஸ்ட் சொல்றாங்களா, பிஹெச்டி அங்க படுத்து கிடக்குன்னு சொல்றாங்களா, நம்ம ஊர் கவுன்சிலர் அங்க படுத்து கிடக்கிறார் சொல்ல, பிணம் கிடக்கு, விழுந்தால் சடலம், இருக்குங்கால் உடலம், அவ்வளவுதானே, விழுந்தா போச்சு. தலையின்றிழிந்த மயிரணையர்ங்கிறாரு. நிலையின் திரிந்த மனிதர்களை பத்தி திருவள்ளுவர் எப்படி சொல்றாரோ அது அப்படி போ அதே மாதிரி தான் இந்த உடம்பு விழுந்த பிறகு அதுக்கு என்ன உடனே வந்து ஆறடியாம் குழியில் படுக்கை விரிப்பு, அதுவும் அனைவருக்கும் இல்லை பாவம் நெருப்பு, யாருமற்று விழுந்து விட்டால் தெருவில் அந்த கழுகு நிற்கும் நரிகளுக்கும் விருந்து, சிந்திவிட்ட விந்தில் செய்த பொம்மை இது சிதறி சாம்பலாவதுதான் உண்மை, பின்பு பந்தம் என்ன பாசம் என்ன தம்பி, நன்கு பட்ட மரத்தில் ஏது கனி தம்பி, வாழ்க்கையென்று நீயும் அலைகின்றாய், காலன் வாசலிலே பார்த்து சிரிக்கின்றான், சூழும் துன்பம் எல்லாம் ஆசையாலே, இங்கே சுமைகள் மேலே மேலே கேட்பதாலே, ஓலை வீடு ஓட்டு வீட்டு கேங்கும், ஓட்டு வீடு மாடி வீட்டு கேங்கும், மாடி வீடு மாளிகைக்கு ஏங்கும், அந்த மாளிகையோ மரணம் வந்தால் தூங்கும்.
விட்டு விடு வாழ்க்கையினை விட்டே வெட்ட வெளியினிலே நீ கலக்க கற்பாய், தொட்டுனக்கு காட்ட யாரும் இல்லை தம்பி, துப்பி விட்ட எச்சில் வாய்க்குப் போவதில்லை, யாருக்கடா வாழுகிறாய் தம்பி, நீ யார் குடிக்கு பாடுகிறாய் நம்பி, ஊரின் எல்லையில் இருக்கும் காடு தம்பி, உண்மையிலே அதுதான் உன் வீடு, எழுதி வைத்த காகிதங்கள் எல்லாம் கொஞ்சம் கிழிந்து விட்டால் குப்பையாகி போகும், கிழிந்துவிட்ட குப்பையெல்லாம் தினமும் எரிய காட்டை நோக்கி போட்டி போட்டு போகும். இவ்வளவுதாங்க வாழ்க்கை, இவ்வளவுதான் வாழ்க்கை. இது இது இதை கரெக்டா நிலையாமையை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டோம்னா இருக்கிற நிலைமையை இருக்கக்கூடிய அவகாசம் எவ்வளவு வருஷங்களோ நாட்களோ நிம்மதியா இருக்கலாம், மற்றவர்களையும் நிம்மதியா இருக்க வைக்கலாம். எப்போ வந்து நான் தான் தேகம் என்று நினைத்து கொண்டு இந்த தேகம் நிலையானது என்கின்ற அறியாமையில் நாம் ஊறி இருக்கிறோமோ நாம் ஒருபோதும் நிம்மதியா இருக்க முடியாது. நாம நிம்மதியாக இல்லைன்னா இன்னொருத்தரை நிம்மதியா இருக்க விடவே முடியாது. அதனால நாம் நாம் ஞானம் பெற வேண்டியது ஞானம் பெற வேண்டியது நமக்காக மட்டுமல்ல, பிறருடைய நிம்மதிக்காகவுமே என்பது புரிந்த காரணத்தினால்தான் தான் ஞானம் பெற்று அப்படி அடங்கி போக வேண்டியதானே திருமூலர். அவருக்கு எதுக்கு இந்த பாடு படணும், இந்த பாடல் எதற்காக எழுதணும்? அதுதான் கருணைங்கிறது. நாம மட்டும் நல்லா இருந்தா போதாது, மற்றவர்களும் நலம் பெற வேண்டும். அப்பத்தான் உலகம் முழுக்க நலமா இருக்கும். இதெல்லாம் ஒரு குடும்பம் தானே, ஒன்றே குலமும். ஒரு குலமும்னா அந்த ஜாதியா சொல்றார், மொத்த குடும்பத்தையும் சேர்த்து சொல்றார். பிரபஞ்ச அண்ட பகிரண்டங்கள் எல்லாம் சேர்த்து ஒரு குடும்பம்ங்கிறார், ஒன்றே குலமும். நாம அந்த குடும்பத்தினர் இல்லையா, நான் நல்லா இருக்கேனே இவங்க நல்லா இல்லையன்ற காரணத்தால் தான் யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னார். அதனால்தான் முதல்ல நம்முடைய முதல் அறியாமை இதை நீக்கிட்டா மீதியெல்லாம் படிப்படியா வந்துரும் தம்பி, இந்த உடம்பை இப்போ நிலை என்று கொண்டாடாதே என்று திரும்ப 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 எத்தனை விதமாக சொல்ல முடியுமோ, என்னென்ன வண்ணங்களில் சொல்ல முடியுமோ நமக்கு அவர் சொல்லி சொல்லி காட்டுகிறார். காலும் நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தார்கள் என்றார் பாருங்க.